வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டில் இந்த சட்டசபை நடந்திருக்கு, அதில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுந்திருக்கு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆளுநர் RN Ravi வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. இதற்கான காரணம் என்ன, இதன் பின்னணி என்ன சார்?
சட்டசபைனால சட்டசபையாக இருக்கும், ஆளுநர்னால உரண்டை இழுக்கிறது வழக்கமான ஒன்று. போன தடவை ஒரு பிரச்சனை ஒன்று ஆச்சு. அப்போ கூட ஓரளவு ஆளுநர் பக்கம் நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பினர் பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ஆளுநர் உரை அப்படின்றது வந்து பொதுவாக ஆளுநர் உரையை வந்து ஆளுநர் வந்து தனக்கான உரை மாதிரி நினச்சிக்கிறார். ஆக்சுவலாக அப்படி பார்க்க மாட்டாங்க. ஆளுநர் உரைன்றது வந்து அந்த அரசுடைய கொள்கை முடிவு. அதில் என்ன போட்டுருந்து படித்தாலும் அது ஆளுநர் பாதிக்காது. ஆளுநர் வந்து சொந்த கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் இவர் அதுலேயும் வந்து நான் படிக்கிறேன்னா என்னுடைய இதுக்கு தான் இருக்கணும் அப்படின்னா அப்போ மத்திய அரசை புகழ்ந்து தான் அறிக்கை எழுதணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு மாநில அரசு அவங்களுடைய அந்த பட்ஜெட் அறிக்கைக்கு முன்னாடி அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல் இதில் ஒரு அறிக்கையை வைப்பாங்க. அது அரசுடைய அறிக்கை. நாங்கள் இதெல்லாம் செய்வோம், இப்படிலாம் பண்ணுவோம், மத்திய அரசு இப்படி நடக்குது, மத்திய அரசோட எங்களுடைய உறவு இப்படி இருக்குது, இது எங்கள் அரசு இந்த மாதிரிலாம் சாதனை பண்ணியிருக்கு, இல்லாததை கூட கொஞ்சம் மிகைப்படுத்திலாம் சொல்லுவாங்க, வருங்காலத்தில் நடக்குதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி ஆளுநர் உரையாகும்? அவருடைய சொந்த கருத்துன்னு எப்படி ஆகும்? அப்போ ஆளுநர்ன்றவர் கான்ஸ்டியூஷன் ஹெட்டு, அவர் குடியரசுத் தலைவர், அவர் மாநிலங்களுக்கு இவங்க ஆளுநர்கள்னு சட்டம் வந்து ஆளுநரை வைத்து தான் சட்டம் ஒப்புதல் அளிக்கப்படும். அதோடு அவங்க இது முடிஞ்சிடுது. அதோடு சேர்ந்தது தான் சட்டமன்றத்தில் ஆளுநர் வந்து துவக்கி வைப்பது, முதல் நாளில் ஆளுநர் உரை வாசிப்பது, அதே உரையுடைய தமிழாக்கத்தை இவர் சபாநாயகர் வாசிக்கிறது, இதெல்லாம் வந்து நடைமுறை. இதில் வந்து இந்த உரையே என்னுடைய இஷ்டத்துக்கு தான் இருக்கணும், இதில் எனக்கு இதெல்லாம் உடன்பாடு இல்லைன்ற எந்த இடத்துல வரும்னா ஏதாவது ரொம்ப இதுவாக இருக்கிறது. ஏன்னா அந்த உரையை வந்து ஆளுநருக்கு முன்னாடி அனுப்பிச்சிருவாங்க. போன தடவை கூட சர்ச்சையானது இதே உரையில் தான். அவருக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் சில விஷயங்களை அவர் நீக்க சொல்லியிருந்ததை அவங்க நீக்காமல் விட்டதை இவர் படிக்காமல் விட்டார். இவர் சில இதை கூட்டி படிச்சிட்டார். அதனால் மொத்த ஆளுநர் உரையை அவர், அதாவது இவங்க என்ன எழுதி இது பண்ணாங்களோ அதை மட்டும் இது பண்ணிக்கிட்டு ஆளுநர் கூடுதலாக சொன்ன விஷயங்களை ரத்து பண்ணுறோன்னு போன தடவை நீக்கிட்டாங்க. அதில் அவர் தமிழில் ஒரு இது கூட சொல்லியிருந்தார், நீர் உயர நெல் உயரம் வரப்பு உயர அந்த இது அதெல்லாம் கூட போச்சு. அப்போது என்ன விஷயம்னா, ஆளுநர் வந்து தனக்கான விஷயம் இந்த மாதிரி வருது. ஆளுநர் உரைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி அவருக்கு லெட்ரு போகும், அவர் பார்ப்பார், இதில் இதெல்லாம் நீக்கலாம், இதை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சின்ன சஜஷன் கொடுக்கலாம். ஒரேடியாக என் உரையே என் இஷ்டத்துக்கு பண்ணுன்றதை ஆளுநர் கொடுக்க முடியாது.
சார், இப்போ முதல்ல வந்து ஒப்புதல் கொடுத்துறாரு, இப்போ வந்து படிக்க மாட்டேன்னு சொல்றாரு சார். இது எப்படி இது?
அது அப்போ இருந்த நிலைமை அந்த மாதிரி. அப்போ தான் லைட்டாக ஆரம்பிக்கிறாங்க, ஏதோ பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ண மாதிரி இருக்குது. அப்போ உரையில் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னா ஆளுநர் வந்து தமிழக முதல்வராக இருக்கணும். ஏன்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அதனுடைய கொள்கைகளை அவங்க என்ன செய்ய போகிறோம் அப்படின்றதும், ஒருவேளை மத்திய அரசு மேலே லேசாக விமர்சனம் தான் வைக்கிறாங்கன்னா அந்த விமர்சனத்தெல்லாம் சேர்த்து வச்சு வைப்பாங்க. சேம் இதே தான் மத்திய அரசும் பண்ணும். அதை ஜனாதிபதி படிப்பாங்க. அப்போ ஜனாதிபதி வந்து நான் இதை படிக்க முடியாது, என் இஷ்டத்துக்கு இப்படி இருக்கணும், நீங்கள் இந்த விஷயத்தில் நடக்காத விஷயத்தை எழுதியிருக்கீங்க, இதில் மிகைப்படுத்தி எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பிரதமர் ஏற்றுக்குவாரா? மத்திய அமைச்சரவை ஏற்றுக்குமா? அப்போது இது வந்து சும்மா ஒரு நடைமுறை தான். இது ஆளுநர் ஒரு மரபு. ஆளுநர் படிப்பார் அரசின் உரையை, அதை வந்து சபாநாயகர் தமிழில் படிப்பார். அதுக்கப்புறம் ஆளுநர் உரை மீதான விவாதம் தான் அது போகும். அது ஒரு மரபு. ஆனால் ஆளுநர் உரை மீது விவாதன்ற பொருள் ஆளுநரை திட்டிகிட்டு இருப்பாங்க, இல்லை ஆளுநரை விமர்சனம் பண்ணுவாங்களா? அரசை விமர்சனம் பண்ணுவாங்க, அரசை திட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயம் இப்படி இப்போ சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் நடக்கலை, 10,000 பேருக்கு வேலை கொடுத்தேன்னு சொல்லியிருக்கீங்க, இது வந்து தவறான தகவல், எங்கே கொடுத்தீங்க, நீங்கள் சொன்னதை செஞ்சீங்களா, இப்போ வந்து புதுசாக இப்படி செய்ய போகிறேன்னு சொல்கிறீங்க, இதையே செய்யலை, இதை எப்படி நீங்கள் செய்வீங்க? இப்படி எல்லாமே எங்கே நோக்கி வரும்? அரசை நோக்கி தான், அரசாங்கத்தை, முதல்வரை, அமைச்சர்களை நோக்கி தான் வரும். அப்போ இங்கே எங்கே ஆளுநர் வராரு? அப்போ இந்த உரையை வந்து இந்த மாதிரி இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறது சரியான ஒரு வாதமே இல்லை. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுன்றதுக்கு அவர் இந்த உரையை படிக்க மாட்டேன்றாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. ஆளுநருக்கும் அரசுக்கும் பிரச்சனை வந்தப்போ ஆளுநர் இல்லாமலேயே சட்டசபையை கூட்டுற இதெல்லாம் பண்ணாங்க. சேம் அதே வந்து இங்கே அந்த முடிவை எடுத்தாங்கன்னா இவருக்கு மரியாதை இருக்குமா? சில விஷயங்கள் வந்து மரபு, சில விஷயங்கள் நடைமுறை வந்து இருக்கும். அதில் வந்து ரொம்பவும் போய் ஒரு விஷயத்தை தொட்டு இது பண்ணால், தமிழக அரசு ஏற்கனவே ஜெயலலிதா இருந்த பீரியடில் சென்னாரெட்டி அழைக்காமலே சட்டமன்றத்தை கூட்டி நடத்துகிறெல்லாம் இருக்காங்க, அழைக்காமல் கொடியேற்றுனதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரிலாம் ஒரு கவர்மெண்ட்டை இறங்குறதுக்கு அதை நோக்கி துணிவோடு தள்ள வச்சிங்கன்னா அது வந்து நாளைக்கு பெரிய முன்னுதாரணம் ஆகிடும். அப்போ இதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துகிட்டு கொண்டு வருதுன்றது ஏதோ இந்த விஷயத்தில் ஆளுநருடைய இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது
இப்போ அந்த தைரியம் வந்து திமுக அரசு கிட்ட இருக்கா சார்? இப்போ ஆளுநரை கூப்பிடாம சட்டசபை நடத்த முடியும்ன்ற
இருந்தால் பண்ணியிருப்பாங்களே.
அதான்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை வந்தப்போ ஆளுநர் கூட அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது. குடியரசுத் தலைவர் அந்த அந்த குடியரசு தின விருந்து வைப்பாங்க.
விழா டீ குடி.
போன தடவையே அவ்வளோ முட்டிக்கிட்டு இருக்குது.
கூட்டணி கட்சிகளெல்லாம் நீங்கள் பகைக்க சொல்லிட்டீங்க, பகிஷ்கரிக்க சொல்லிட்டீங்க, நீங்கள் மட்டும் ஏன் போனீங்க? பயம். சரி, அந்த தடவையாவது அதை விட மோதல் பெருசாகி பெருசாக இந்த தடவை கடுமையான மோதல். இப்போவும் நீங்கள் ஏன் போகிறீங்க? எல்லாரும் போகலன்னு முடிவெடுத்துட்டாங்க, நீங்களும் போக மாட்டேன்னு முடிவெடுக்க வேண்டியதானே? இவர் மட்டும் திருமாவளவனுடைய அந்த திருச்சி மாநாட்டுக்கு போயிட்டு அமைச்சர்களை அனுப்பிச்சி வச்சிட்டாரு. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே இந்த நழுவல், பயம், நீங்கள் சொன்ன மாதிரி பயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது அது அவங்க எப்படி பார்ப்பாங்க? இன்னும் ஏறி அடிக்க தான் பார்ப்பாங்க. தேசிய கீதம் இசைப்பது பற்றி ஆளுநர் இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காரு. தேசிய கீதம் வந்து மத்திய அரசு விழாக்கள்லாம் தமிழ்தாய் வாழ்த்து, அப்புறம் தேசிய கீதம், அப்புறம் விழா தொடங்கும், அதுக்கப்புறம் கடைசியில் தேசிய கீதம். இந்த மத்திய அரசு ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்க. சட்டசபை இந்த மாநில அரசு ஃபங்க்ஷன்லலாம் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க, கடைசியில் தேசிய கீதம் பாடுவாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமா இங்கெல்லாம் பார்க்கப்படல. ஆனால் அதை கொண்டு வந்து பெரிய விஷயமா பாடி முதல்லையும் தேசிய கீதம் பாடணும், இறுதியிலையும் தேசிய கீதம் பாடணும்னு இவர் வலியுறுத்துறாரு. அது எங்களுக்கு எங்கள் நடைமுறையில் இல்லை அப்படின்னு இவங்க சொல்லும்போது நீங்கள் அதை மீறி ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அப்போ இது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுடைய உரிமை, அவங்க வந்து தான் முடிவு பண்ணணும். தேசிய கீதமே பாட மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தேச விரோதம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகலாம். இதுவும் நடைமுறை. ஸ்கூல்லேயே அப்படி தானே இருக்கும். காலைல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, ஸ்கூலில் ஈவினிங் இது பண்ணும்போது தேசிய கீதம் பாடி ஸ்கூல்லேருந்து அனுப்புவாங்க அந்த காலத்தில். இப்போலாம் அது இருக்கான்னு தெரில. அதனால் அந்த மாதிரி அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு பண்ணுறது. அப்புறம் இவர் கொஞ்சம் உரண்டை இழுத்தோன்னே சபாநாயகர் அவருடைய இதையும், சபாநாயகருக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. அவர் இதுலேருந்து இறங்கி வந்து நேரடியாக ஆளுநரை விமர்சனம் பண்ணுறது. இந்த மாதிரி கோட்சேவின் வாரிசுகளாக, சாவர்கரின் வாரிசுகளாக நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் வந்து அதை எதையும் சந்திக்கக்கூடியவர்கள், துணிச்சலாக நாங்கள் இது பண்ணுறோன்னு அவர் வார்த்தையை விட்டோன்னா கவர்னர் எந்திரிச்சு வெளிநடப்பு பண்ணுறாரு. வெளிநடப்பு பண்ணும் பொழுதும் ஆக்சுவலாக கவர்னர் வெளிநடப்பு பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே. அவர் ஒரு ஆளுநர், மாநிலத்துடைய ஆளுநர், கான்ஸ்டியூஷன் ஹெட்டு, யாரும் எந்திக்காமல் உட்காந்துருக்காங்க. அப்போ மரபுகள் எல்லா இடத்துலையுமே மீறப்படுது.
இல்லை, இப்போ இந்த சைடு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இருந்தாங்களே சார், இப்போ இபிஎஸ்லாம் எழுந்து நின்னாரு.
அதுதான் சொல்கிறேன், ஆளுநர் எந்திரிச்சு போகிறாருன்னா எல்லாரும் எந்திரிச்சு, முதல்வர் உட்பட எல்லாம். ஆனால் முதல்வர்லாம் எனக்கு என்னென்னு உட்காந்துருக்காரு, அமைச்சர்கள் அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து இது நீங்கள் எவ்வளோ உள்ளுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டாலும் அந்த பதவிக்குரிய கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்கணும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றாங்க. நீங்கள் எந்திரிச்சு நின்று அமிச்சான்னு கெட்டால் போயிடுங்க, மதிப்பு ஏறும். ஒரு பாடுறா அவர் இந்த மாதிரி எனக்கு என்னென்னு போகிறாரு, ஆனால் அவங்க எந்திரிச்சு நின்று நம்ம வணக்கம் சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க பாரு அப்படின்னு. போன தடவை முதல்வர் வாசிச்சுட்டு இருக்கும்போது போனார். அதனால் முதல்வர் உட்காந்தாரா எந்திரிச்சாருன்றது பிரச்சனை எல்லாம் போயிடுச்சு. இவர் பொன்முடி போயான்னாரு.
இன்றைக்கி அவர் இல்லை, போயான்னு சொன்னவர் இன்றைக்கி இல்லை. அதுதான் நிலமை, என்றைக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி நிலமை. இன்னொரு பக்கம் கவர்னர் எந்திரிச்சு போகும் பொழுது சபாநாயகர் ஒரு கமெண்ட் அடிக்கிறார், இன்னும் தேசிய கீதம் இசைக்கல அதுக்குள்ளேயும் போகிறீங்க அப்படின்னு.
இல்லை, அதை கமெண்ட்டை பார்க்காம ஒரு சரியான விஷயமா தானே சார் பார்க்கலாம் அதை.
ஆஹா, பண்ணக்கூடாது.
இப்போ தேசிய கீதம் வந்து முன்னாடியே ஒளிபரப்பணும்னு சொல்றாரு. ஆனா இப்போ தேசிய கீதம் ஒளிபரப்பு போகுது, அப்போ போகாதுன்னு சொன்னா அவர் மாட்டுன்னு போயிட்டே இருக்காரு சார்.
தேசிய கீதம்லாம் ஒளிபரப்பு லேட்டாகும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இவர் அவை முன்னவர் துரைமுருகன் எந்திரிச்சு ஒரு தீர்மானம் வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேறு யாராவது முதல்வர் எழுந்துச்சு இன்னொரு தீர்மானம் கூட வாசிக்கலாம். இவரை வந்து சாவர்கர் வாரிசுகள் அப்படி இப்படின்னோன்னா அவர் கோபம் வந்து எந்திரிச்சு போகிறாரு. அந்த கமெண்ட்லாம் இருக்கக்கூடாது. அது இது சட்டசபை, சபாநாயகர் மாண்புக்குரிய பகுதி, இது கான்ஸ்டியூஷன் ஹெட்டு எப்படியோ அவர் ஒரு கான்ஸ்டியூஷன். அவருடைய சில விஷயங்களை நீதிமன்றமே தலையிட முடியாது. நேரடியாக கைது செய்ய அவர் உத்தரவிடலாம். இப்போ நீங்கள் வந்து சபாநாயகரை இழிவுபடுத்துகிற மாதிரியோ, சட்டசபையில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ, சட்டசபை நிகழ்வுகளை போய் நீங்கள் செல்ஃபோனில் படம் முடியாத பண்ணிங்கன்னா உரிமை குழு உத்தரவிடலாம். உரிமை குழு கூடி சபாநாயகர் உங்களை கைது செய்ய உத்தரவிடலாம். அவ்வளோ பவர் சபாநாயகருக்கு. அவர் அரசியல் பேச மாட்டார். சபாநாயகர் அரசியல் ஓம் பிர்லா எங்கே பேசி பார்த்துருக்கீங்களா? இது முன்னே இருந்த சபாநாயகர் கூட பெரும்பாலும் அரசியல் பேச மாட்டாங்க. முதல்வரே புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்ல, இப்போ அவங்க அப்பா பிடிஆர் பழனிவேல் ராஜன் இருந்தார். அவர்லாம் சிங்கம் மாதிரி நடத்துவார், யாருக்குமே இறங்க மாட்டார். இந்த தேவையில்லாத புகழ்ச்சியான வார்த்தைலாம் பேச மாட்டார். அப்போ சபாநாயகருக்குன்னு ஒரு அந்த ஒரு கட்ஸ் இருக்குது. அவங்க வந்து சபையின் நாயகர், எல்லாருக்கும் பொதுவானவர், நீதிபதி அந்தஸ்தில் இருக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே சம நீதி பரிபாலனை பண்ணணும். அப்போ அவருக்கு முதல்வரும் ஒன்று தான், எதிர்கட்சி தலைவரும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். அப்போ அவருக்கு மேலே இருக்கிற கான்ஸ்டியூஷன் ஹெட்டு எந்திரிச்சு போகிறாரு. அவருடைய நடைமுறை தப்பாக இருக்கட்டுங்க. அவர் வந்து இதை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. சபையை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மக்கள், தமிழக மக்களுடைய பிரதிநிதித்துவ அரசு, அதை வந்து இவர் அந்த நடைமுறைகளே மதிக்காமல் அலட்சியப்படுத்திட்டு போகிறாருன்னா அதுக்குரிய நீங்கள் இதை வந்து மக்கள் பார்த்துக்குவாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு கமெண்ட் அடிக்கிறீங்களே, இன்னும் தேசிய கீதை முடியல போகிறீங்க அப்படின்னு. அப்போ அது அந்த கமெண்ட்டும் வந்து விமர்சிக்கப்படுது. அப்போது இது வந்து நாளாக நாளாக அந்த மாண்புகள் குறையுதோ அப்படின்ற இது வந்து வருது. அது போற்றப்படணும். சபையின் மாண்புகன்றது ஆளுநர்னா ஆளுநர் இப்படி ஆளுநர் உரையை படித்து தான் ஆகணும். அது தப்போ ரைட்டோ இதுவோ படித்து தான் ஆகணும். தேச விரோத கருத்து இருக்குதா படிக்காதீங்க, அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். மற்றபடி மத்திய அரசை விமர்சிக்கிறதுக்கு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிமை இருக்குது. அதை அவர் படிக்கலாம். அது அவருடைய அறிக்கை இல்லை, அது அந்த அரசுடைய அறிக்கை.
இப்போ இன்னைக்கு நடந்ததுல வந்து சட்டசபையில அப்பாவு பேசினது வந்து தவறு தானே சார் அது?
ஆமாங்க, நீங்கள் மரபு மீறின செயலில் ஆளுநரை கிண்டல் அடிக்கிறதுன்றது சரியில்லைல்ல. எப்படி நம்ம வந்து ஆளுநர் இந்த மாதிரி பண்ணது சரியில்லைன்னு சொல்கிறோமோ இதையும் தான் சரியில்லைன்னு சொல்லணும். நீங்கள் எந்த சைடில் மரபு மீறல்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதோ அது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீங்கள் இப்போ இளைய தலைமுறை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் பல சட்டசபை பார்த்துருக்கோம். சட்டசபையில் அடித்து மண்டையை உடைச்செல்லாம் பார்த்துருக்கோம். உறுப்பினருடைய மண்டையை உடைச்செல்லாம் பார்த்துருக்கோம். வேஷ்டியை உருவணுன்னு சினிமாவில் கிண்டல் பண்ணாங்கல்ல, சட்டசபைக்கு போனால் வேஷ்டியை உருவிடுவாங்கன்னு, அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதையெல்லாம் கடந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மறுபடியும் ஒரு மாண்பு, ஒரு அமைதியான ஒரு சட்டசபை இன்னும் பல மாநிலங்களில் வேறு வேறு மாதிரிலாம் இருக்கும். இங்கே அது கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதான் சொல்கிறேன், ஆளுநர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரெப்ரஸன்டேட்டிவ், கான்ஸ்டியூஷன் ஹெட் அவர். நீங்கள் அரசிதழ், நீங்கள் அரசாணையில் பாருங்கள், பை the order of கவர்னர்னு போட்டிருக்கோம். நீங்கள் எந்த சட்டம் இது பண்ணாலும் கவர்னருடைய ஒப்புதல் இல்லாமல் பண்ண முடியாது. பல விஷயங்கள் அது மியூச்சுவலாக நடக்கும். ஆர்டர் அனுப்புவாங்க, அவர் சைன் பண்ணுவார், அது அரசு ஆளுநர் ஒப்புதலுடன். ஒரு டிரான்ஸ்ஃபரில் கூட ஆளுநர் ஒப்புதல் இருக்கும் அந்த அரசாணையில். அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பதவி, ஆனால் அந்த பதவி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் தலைமை தாங்கக்கூடிய அந்த சட்டப்பேரவைனா அதை விட இந்த பதவி பெருசு கிடையாது. இது ஒரு ஹெட்டு, அதுக்கான வழிகாட்டுதல் கண்காணிக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் இவங்க தான் பவர், இவங்க தான் எல்லாமே, ஜனநாயகம் இவங்கள்ட்ட தான் இருக்குது. இவங்க எந்த முடிவு வேணால் எடுக்கலாம். இவங்க ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அவருக்கு அனுப்பலாம். அவர் திருப்பி அனுப்பிச்சாருன்னா மறுபடியும் பாஸ் பண்ணி அனுப்பிச்சா அவர் சைன் பண்ணி ஆகணும். அவ்வளோ பவர் மக்களாட்சி இந்த ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இதை வந்து அவர் அலட்சியப்படுத்திட்டு போகிறாருன்னா மக்களை அலட்சியப்படுத்துகிற மாதிரி. அப்படி போகிறவரை கான்ஸ்டியூஷனல் ஹெட்டை இருங்க இன்னும் தேசிய கீதம் பாடி முடிக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து அவருடைய அப்பாவு கிடையாது, அவர் வகிக்கிற பதவிக்கு அழகல்ல அப்படின்றது தான்.
சார், இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்போ திமுகன்னு இல்லாம இப்போ தமிழக அரசுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அவங்களுடைய கோரிக்கையில வந்து யார்கிட்ட சார் சொல்ல முடியும்? இல்ல இது இப்போ இது திட்டமிட்டு வந்து பண்ற மாதிரி இருக்கே சார்.
தமிழக அரசு கோரிக்கை
இப்போ
அதெல்லாம் நடக்குது. இது ஆளுநர்னா ஆளுநரா? மத்திய அரசு திட்டமிட்டு நீங்கள் இப்போ இந்த பாஜக ஆட்சிக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயும் கவர்னர் போர்வையில் கவர்னர் அனுப்பி பெரும்பாலும் பார்த்தா எல்லா இடத்துலையும் பிரச்சனை. கேரளாவில் ஆக்சுவலாக ஆளுநர் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, தமிழிசை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பெருசாக உரண்டை இழுக்கிறது இல்லை, எல்லா விஷயத்துலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆளுநர் வந்து பேட்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஆளுநரை பேட்டி கொடுக்கலையே, ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாரு, அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்தாரு. அது கூட பொது வெளியான பேட்டி கிடையாது, கேள்விகள் கேட்கப்பட்டு அது கொடுக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு வெளியே வந்த ஒரு மாதிரியான பேட்டி. ஆனால் ஆளுநர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடாது, சந்திக்கிறது மரபு இல்லை. ஆனால் அந்த ஆரிஃப் முகமது கான் மறியலை பண்ணுறாரு.
சென்னா ரெட்டி இவங்க போன்றவங்களை தமிழ்நாட்டில் அவங்க காரு இதெல்லாம் தாக்கப்பட்ட போது கூட பொது வெளியில் வந்து அவங்க பேட்டிலாம் கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த இது தெரியும், அந்த ஆளுநர் அந்த மரபு என்ன அப்படின்றது. அவங்க வேலை ரிப்போர்ட் போட்டு அனுப்பலாம், இங்கேருந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லேருந்து எல்லாம் போகும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் விளக்கம் கேட்கும். ஏன்னா அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தானே. ஜனாதிபதியே கேட்பார், இந்த மாதிரி ஏன் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன் இப்போ ஆரிஃப் முகமது கான் ரோட்டில் இது பண்ணோன்னா அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு உடனே அனுப்புகிறாங்கல்ல. ஏன்னா எங்களுடைய ஆள், நீ எப்படி இப்படி நடத்தலாம், எப்படி நீ கல்லெறிய விடலாம், கருப்பு கொடி காட்ட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போது இதை மீறி இப்போ அவர் பேட்டி கொடுக்கறது, பஞ்சாபில் பன்வாரிலால் இருந்தார். அவர் வந்து பொதுவாக சட்டசபையை கூட்டணுன்னா மாநில அரசு தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணி போய் அவர்கிட்ட லெட்டர் கொடுத்து பர்மிஷன் வாங்கிட்டு அந்த டேட்டில் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒத்துக்குவாங்க. ஏன்னா அது நடைமுறை, மாநில அரசு டேட் சொல்லுவாங்க அது. ஆனால் பன்வாரிலால் அவரே டேட் அறிவிக்கிறார், அறிவித்து அவர் கூட்ட சொல்கிறார். அப்போ இது வந்து கான்ஸ்டியூஷன்லேயே இல்லாத ஒன்று, நீங்கள் மாநில உரிமைகளை பறிக்கிற வேலையை பண்ணுறீங்கன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு என்ன பண்ணுது, இந்த வேலையை நீங்களும் பண்ண, அதனால் அவரை கூட மாட்டேன்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. இந்த வேலையை நீங்களும் பண்ணக்கூடாது. அதாவது இப்போ நான் சொன்னேன்ல, இந்த சைடு முறுக்கணுன்னா அந்த சைடு முறுக்கிறது, மொத்தத்தில் மரபு அடிப்படுது. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு பேருமே கோர்ட்டு வந்து புத்தி சொல்லிச்சு. அப்புறம் ஒழுங்காக இது பண்ணுங்கன்னு. இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு பேரும் மோதல் போக்கூடே போகக்கூடாது. ஏன் ஆளுநர் வந்து முதல்வரை அழைச்சி பேசக்கூடாது, ஏன் மியூச்சுவலாக நீங்கள் பேசி பிரச்சனை தீர்த்தக்கூடாது அப்படின்னாங்க. அதுக்கு சம்பிரதாயத்துக்கு கூப்பிட்டாங்க, போய் பேசினாங்க. ஞாபகம் இருக்குதா? மறுபடியும் பார்த்தா மறுபடியும் முறுக்கிட்டாங்க. அதனால் இது கோரிக்கைகள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லுவாங்க, வைப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு.